எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தை மாதத்தின் பதினாறாவது நாள் புதன்கிழமை அன்று தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசையில் உங்களினுடைய வேண்டுதல்கள், விருப்பங்கள், ஆசைகள் இவை அனைத்தையும் நிறைவேற்றம் செய்வதற்கான ஒரு ரகசியமான ஒரு மணி நேரம் வருகிறது. இந்த ஒரு மணி நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். இந்த உலகத்திலே நீங்கள் என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் அது இந்த ஒரு மணி நேரத்தில் கிடைக்கும். பல பேரினுடைய விருப்பங்களை நிறைவேற்றியும் பல பேரை கோடீஸ்வரர்களாக மாற்றி கொடுத்த இந்த ஒரு மணி நேரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ரகசியமா வச்சுக்கிட்டாலும் சரி, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு இதை சொல்லி கொடுத்தாலும் சரி, அவ்வளவு நன்மைங்க. இந்த ஒரு மணி நேரத்துல நீங்களே உங்களுடைய தலையெழுத்தை எழுதலாம். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத உங்களுடைய தலையெழுத்துல எழுதலாம். அந்த அளவுக்கு விசேஷகரமான நேரம், விதியை மதியால் வெல்லும் நேரம் அப்படின்னு இந்த டைமிங்கை சொல்லலாம். சரிங்களா? இப்பொழுது வாங்க இந்த நேரத்தை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தை மாத அமாவாசை, அமாவாசைகளில் மிகவும் முக்கியமான அமாவாசையாகவும் சிறப்பான அமாவாசையாகவும் சொல்லப்படுவது ஒரு மூணு அமாவாசை. ஒன்று புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைகளாக சொல்லப்படுகிறது. திதிகளிலேயே வெரி பவர்ஃபுல்லான திதி அமாவாசை திதி, பௌர்ணமி திதி. அதில் இந்த தை மாத அமாவாசையாகப்பட்டது பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த நாள். பித்ரு தர்ப்பணம்னா என்னங்க? பித்ருகள்னா யாருங்க? நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் முப்பாட்டி இவங்கெல்லாம் அவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள். அவர்கள் இந்த பூ உலகை விட்டு பிரிந்து பித்ரு உலகத்தில் இருக்கிறாங்க. அந்த பித்ரு உலகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களோட பசி ஆற்றணும் இல்லையா? நமக்கு இங்க பசிச்சா என்ன பண்ணுவோம்? கடைக்கு போவோம், அரிசி வாங்குவோம், சாப்பிடுவோம். ஆனா பித்ருலோகத்தில் இருக்கிறவங்களுடைய பசியை யார் போகணும்? அங்க என்ன ஃபேக்டரியா இருக்கு அரிசி குழம்பு சோறுலாம் வைக்கிறதுக்கு? அந்த பித்ருலோகத்தில் இருக்கிற பித்ருக்களினுடைய வம்சாவளியினர்கள் அவங்களுக்கு உணவினை கொடுக்கணும். அந்த உணவு தான் அவங்களுக்கு போய் சேரும். அப்படி கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா அவர்கள் பசியோடு இருப்பார்கள். நம்மளோட முன்னோர்கள் பசியோடு இருந்தால் எங்களுக்கு கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அந்த கோபத்தில் நம்ம நம்மளை திட்டுவாங்க இல்லையா, சபிப்பாங்க இல்லையா? அந்த சாபம்தான் பித்ரு சாபம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ புரியுதா? பல பேர் கேட்பாங்க, எங்க என் ஜாதகத்துல பித்ரு தோஷங்கிறாங்க, பித்ரு சாபங்கிறாங்க, அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பதில் இதுதான். முறையான பித்ரு கடமைகளை நாம் செய்யவில்லை என்றால் நமக்கோ அல்லது நமக்கு பிறகு வரும் சந்ததியினருக்கோ அந்த பித்ரு தோஷம் ஏற்படும். ஏன்னா நம்மளுடைய வித்திலிருந்து தான் அடுத்த தலைமுறை உருவாகுது. ஸோ நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் அந்த குழந்தைகளையும் சாரும். அதனால அந்த பாவ புண்ணியங்களிலிருந்து அந்த குழந்தைகளை விடுவித்து அவங்களுக்கு அந்த பித்ரு தோஷத்தை நீக்கி அவங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையினை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நாம் சில பரிகாரங்களை இந்த தை அமாவாசை நாளில் செய்ய வேண்டும். இதை பரிகாரம் அப்படிங்கிறத விட கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். நம்மளுடைய மூதாதையர்களுக்கு நாம் இருக்கும்போதும் சேவகம் செய்யணும். இருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவை கவனிக்கணும், தாத்தா பாட்டிங்களை கவனிக்கணும். அவங்க வந்து மறைந்த பிறகும் அவர்களை நாம் வந்து அவர்களுக்கு உண்டான சடங்குகளை செய்யணும், அவங்களுக்கு உரிய தர்ப்பணங்கள்லாம் செய்யணும், முறையாக செய்யணும். அப்படி செஞ்சாதான் அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இருப்பதிலேயே மிக உயர்ந்த ஆசீர்வாதம் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் தான். ஏன்னா நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க யாருங்க?
நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, அதே மாதிரி நம்ம எதிர்த்த வீட்டுக்காரங்க யாருமே நாம் நல்லா இருந்தால் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்களான்னு தெரியாது. வகுரெறிவாங்க, ஐயோ இவன் நல்லா இருக்கிறானே, நான் இப்படி இருக்கிறனே, இவன் வந்து நல்லா இருக்கிறானே அப்படின்னு வகுரெறிவாங்க. ஆனால் நம்மளோட அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரத்தம், நம்ம நல்லா இருக்கிற, நாம் நல்லா இல்லைனாலும் போயிட்டு போகுது, அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு நம்மளை மனமுருகி வாழ்த்தக்கூடிய அந்த மனதுடையவர்கள் நம்ம முன்னோர்கள். அந்த முன்னோர்களினுடைய ஆசியினை நாம் பெற வேண்டும். அதற்காக தான் இந்த தை மாத அமாவாசையில் நாம் பித்ரு தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். எப்படிங்க செய்யலாம்? நிறைய வழிமுறைகள் இருக்குதுங்க. பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்குது. எப்படிங்க அப்படின்னு கேட்டால், பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுப்பதின் மூலமாக நம்மளுக்கு இருக்கிற பித்ரு தோஷத்தை நீக்கிக்கலாம். அன்னைக்கு அந்த தை அமாவாசை நாளில் உங்கள் வீட்டுக்கிட்ட பசுமாடு இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பசுமாட்டுக்கு வைக்கோலோ வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை அது சாப்பிட்டு பசியாருச்சுன்னு சொன்னால், இப்படி பசுமாட்டின் பசியை அந்த தை அமாவாசை நாளில் நீங்கள் நீக்கினீர்கள் என்று சொன்னால் என்னாகும்? பித்ருகளுக்கு அந்த உணவு போய் சேரும். பித்ருகளின் பசியாரும். இங்க பசுமாடின் வயிறு நிறையும் போது அங்கு பித்ருகளினுடைய வயிறு நிறையும். பித்ருகளினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமா நமக்கு அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஒன்று. ரெண்டாவது, வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளு கலந்து வைக்கிறதுனாலையும் அது காக்காவுக்கு வைக்கிறதுனாலையும் பித்ரு தோஷம் நீங்கும். பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நாம் பெறலாம். பொதுவாக தை அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த முறை திருவோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நாளும் வருது. இந்த திருவோணம் என்பது மகாவிஷ்ணுவுக்கு உரிய ஒரு நாள் அல்லவா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்நாளில் மகாவிஷ்ணுவையும் தாயாரையும் வணங்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு இந்த தை அமாவாசை நாளிலே மல்லிகை பூவை சாற்றி, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மலர்களை சாற்றி வழிபாடு செஞ்சா ஒவ்வொரு விதமான வசியம் நமக்கு ஏற்படும். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் போட்டு வணங்குனீங்கன்னா முருக வசியம் ஏற்படும். விநாயகருக்கு அருகம்புல் மாலையோ வெள்ளருக்கன் மாலையோ போட்டு சிதறு தேங்காய் உடைச்சு வழிபட்டால் விநாயகரினுடைய அருளாசி கிடைக்கும். துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் போட்டு எலுமிச்சை மாலை போட்டு கும்பிட்டா துர்க்கையின் வசியம் கிடைக்கும்.
வில்வ இலை வச்சு சிவனை வேணா சிவவசியம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களையும் நாம் வந்து வசீகரம் செய்யலாம். இப்படி வசீகரம் செய்து நாம் நற்பலன்களை பெறலாம். அது மாதிரி தாயார் மகாலட்சுமி தாயார் அவங்கள வசீகரணம் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா புதன்கிழமை நாள்ல மல்லிகை பூவை சாற்றி, புதன் வெள்ளி ரெண்டு கிழமைகள்ல மல்லிகை பூவை தாயாருக்கு சாற்றி கும்பிட்டா தாயார் வசியமாவா, லக்ஷ்மி வசியம் ஏற்படும். அப்பதான் லக்ஷ்மி வசியம். ஆனா இந்த முறை எவ்வளோ நாம கொடுத்து வச்சவங்க பாருங்க. இந்த தை அமாவாசை நாள்ல நமக்கு திருவோணம் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவின் உன்னதமான நாளும் வருகிறது. புதன்கிழமையில வருது அமாவாசை. புதன்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். சனி புதன் ரெண்டுமே பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ இந்த ரெண்டு அற்புத நிகழ்வுகளும், அமாவாசை திருவோணம், இந்த ரெண்டு அற்புத நிகழ்வுகளும் புதன்கிழமையில் வந்து நமக்கு ஒரு வரமாக அமையப்பெறுகிறது. இந்நாளில் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ சாற்றி, அருகில பெருமாள் கோயில் இருந்ததுன்னா காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பித்ரு தர்ப்பணம் செஞ்சுட்டு, ஃபஸ்ட்டு பித்ரு தர்ப்பணம் தான் சொன்னேன், அந்த நாள் பித்ருகளுக்கான நாள். ஸோ முதல்ல பித்ரு தர்ப்பணம் செஞ்சுருங்க. வீட்டில் படசல் போடுற மாதிரி தான் படசல் போட்டு அந்த பித்ருக்களுக்கு வச்சுட்டு கும்பிட்டு, அருகில கோயில் இருக்குது அப்படின்னா அப்போ போகலாம், இல்லை ஈவினிங் டைம் போகலாம். ஈவினிங் விஷ்ணு முகூர்த்தத்தில் கூட போங்க. ஒரு ஒரு ஆறு மணிக்கு மேலே போயிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு தாயாருக்கு மல்லிகை பூவை சூட்டி வணங்குறதுனால, அன்னைக்கு வணங்குறதுனால, பர்டிகுலராக தை அமாவாசை அன்னைக்கு வணங்குறதுனால தேவியின் அருள் முழுவதும் கிடைக்கும். லக்ஷ்மி விஷயம் உங்களுக்கு ஏற்படும். லக்ஷ்மி விஷயம் ஏற்பட்டால் என்னங்க ஆகும்? பணம் நம்மிடம் போதும் போதும் என்ற அளவில் புரளும். செல்வ செழிப்பில் நீங்கள் ஒரு பெரிய ஜாம்பவானாக திகழ்வீர்கள். கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க. ஒரே வார்த்தை, கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். சரிங்களா? இந்த தை மாத அமாவாசை நாள்ல ஒரு ஒரு மணி நேரம் வருதுங்க. அதாவது இந்த பக்கம் ஒரு மணி நேரம், அந்த பக்கம் ஒரு மணி நேரம், ஸோ டூ ஹவர்ஸ் வருது. இந்த ரெண்டு மணி நேரத்துல நீங்க இந்த உலகத்துல என்ன விரும்பி ஆசைப்பட்டு வேண்டி கேட்டுக்கிட்டாலும் அது கிடைக்கும். கிடைக்குமா அப்படிங்கிற டவுட்டோட நீங்க பண்ணீங்கனாலும் கிடைக்கும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, பரிகாரங்கள் செய்யும் போது முழு மனதோடு செய்யணும், கிடைக்குமா கிடைக்காதான்னு குழப்பத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். தெய்வத்துக்கு ஒரு பரிகாரம் செய்கிறீங்க, ஒரு பூஜை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருமித்த சிந்தனையோடு ஒரு நிலையோடு நாம் அந்த பரிகாரத்தையும் பூஜையும் செய்யணும். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஐயப்பாடா கூட செய்யுங்களேன், டவுட்டாகவே செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும்.
அப்படி இந்த நாளில் என்னங்க இருக்குது? அடுத்த கேள்வி அதானே கேட்பீங்க, இந்த டைமிங்கில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த டைமிங் பேர் தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்கிறது. அது என்னங்க சோடசக்கலை, பேரே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னா, நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைமிங்கை பற்றி தெரியும். என்ன சோடசக்கலை நேரம்னா என்ன, இந்த டைமிங்கில் என்னென்னலாம் செய்வாங்க எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இந்த சோடசக்கலை நேரம் என்பது சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வங்கள், மும்மூர்த்திகள். இவங்க மூணு பேரினுடைய அருளும் ஒரு சேர இந்த பூமியின் மீது விழக்கூடிய நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். எங்க சிவன் ஒருத்தரோட அருள் பெற்றாலே நம்ம பெரிய ஆளாயிரலாம், விஷ்ணு ஒருத்தரோட அருள் கிடைச்சாலே நம்ம பெரிய ஆளாயிரலாம், பிரம்மன் ஒருத்தரோட அருள் கிடைச்சாலே நாம வந்து எவ்வளோ பெரிய ஆளாயிடலாம். இப்படி இருக்கும் பொழுது மூன்று தெய்வத்தினுடைய அருளும் ஒரு சேர இந்த பூமியில் மீள விழக்கூடிய சமயத்துல நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்குமேங்க, அதிசயமா இருக்குதேங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. இது ரொம்ப சீக்கிரட்டான நேரமாக தான் இருந்தது. இதை பற்றி யாரும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க இந்த சோடசகல நேரத்தை பற்றி. ஏன்னா மனித குலத்தினுடைய சாபமே என்னன்னா, கடுகளவு இன்பத்தை பெறுவதற்கு மலையளவு துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இதுதான் வந்து மனித குலத்தின் சாபம். உண்மைதாங்க அது. அதை மாற்றி அமைக்க முடியும். விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லக்கூடியது எப்படின்னா, இந்த மாதிரி நேரங்களை பயன்படுத்தி தான், முகூர்த்த நேரங்களை பயன்படுத்தி தான். ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மன் எழுதிய தலைவிதியையும் மாற்றும் நேரம். பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்திரிச்சு சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து என்ன விரும்பி வேண்டி கேட்டுக்கிட்டாலும் அது வந்து நிறைவேறும். அதே மாதிரி இந்த சோடசகலை நேரத்திலும் நீங்கள் என்ன விரும்பி வேண்டி இறைவனிடத்துல கேட்டாலும் அது நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் இருக்கிற இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, இதை ஆண்கள் பெண்கள் எல்லாரும் செய்யலாம். உடல் சுத்தம், குளிச்சுட்டு செய்யுங்க, அவ்வளோதான். வேற எதுவும் நீங்கள் வந்து நைவேத்தியம் படைக்கணும், விசேஷமான பூஜைகள் செய்ய வேண்டும், மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடும் இல்லை. நீங்கள் பாட்டு நார்மலாக செய்யலாம். சரி, இந்த சோடசக்கலை நேரம் எப்பன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னென்ன செய்யலாம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்படி சோடசக்கலை நேரத்தை கணக்கு பண்ணுறது? இது ஒரு கால்குலேஷன் தான். அமாவாசை திதி, இப்போ இந்த தை அமாவாசை திதி எப்பொழுது நிறைவடைகிறது அப்படின்னு பார்க்கணும். எந்த டைமுக்கு நிறைவடையுதுன்னு பார்க்கணும். இப்போ ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடங்களுக்கு அமாவாசை திதியாகப்பட்டது நிறைவு பெறுகிறது.
இதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் நாம் சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். ஸோ சரியான சோடசக்கலை நேரம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஆறு மணி இருபத்தோரு நிமிடங்கள் முதல் எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது அமாவாசை திதி எப்போ முடியுது அப்பிலிருந்து ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும், ஸோ ரெண்டு மணி நேரம் கால்குலேஷன் வந்துடும் இல்லையா? ரைட். இந்த டைமிங்கில் என்னங்க செய்யணும்? அடுத்த கேள்வி அதானே கேட்பீங்க. இந்த டைமிங்கில் பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு பலகையின் மீதோ அல்லது தரையில ஒரு துணியை போட்டு அது மேலேயோ அமர்ந்துக்கணும். ஏங்க வெறும் தரையில் அமரக்கூடாதா? அதாவது இந்த தெய்வத்தின் சக்தி நம்ம மேலே விழும்போது நம்மளுடைய அந்த அதிர்வுகளை, அந்த வைப்ரேஷனை இந்த பூமி உட்கிரகணம் செஞ்சிடும், இழுத்துக்கும். அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம உடம்புல தான் அது நல்லா பா நல்லா வைபாக பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து அதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு துணியை போட்டு அது மேலே உக்காந்து நீங்கள் வழிபாடை செய்யுங்கன்னு சொன்னது. இது வந்து ஒன்று. கட்டாயம் ஒரு விளக்கு உங்களுக்கு முன்னாடி ஏற்றி வைக்கணும். ஏன்னா எந்த தெய்வத்தின் பூஜையை நீங்கள் செய்வதாக இருந்தாலும், என்ன வழிபாட்டை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு எரிய வைக்க வேண்டும். ஏன்னா தீபங்கள் தான் நம்மளுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் பிரபஞ்சத்திடம் கொண்டு செல்லும் ரோடு மாதிரி. இப்போ நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறோம், நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னா அதுக்கு நம்ம அப்படியே போக முடியுமா? ரோடு வேணும் இல்லையா? மேப் வேணும் இல்லையா? அந்த அந்த வழி யாருக்கு தெரியும்? இந்த தீபங்களுக்கு தான் தெரியும். எங்கே கொண்டு போய் அதை சேர்க்கணுமோ அங்கே அதிர்வுகளாக அதை கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் எந்த பிரார்த்தனை பண்ணும் போதும் தீபங்களை ஏற்றி வைத்து தான் பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் சரியான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வணங்கிட்டு அந்த ரெண்டு மணி நேரமும் நீங்கள் என்ன ஆசையை நினைக்கிறீங்களோ, கட்டாயம் இதற்கும் சில வழிமுறைகள் இருக்கு. ஏதேனும் ஒரு ஆசையைத்தான் மனதில் நினைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஆசைகளை மனதில் நினைப்பாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், வீடு வேணும், வேலை வேணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நிறைய ஆசைகள் இருக்கும். ஆக்சுவலாக ஆசைகள் அதிகமாக அதிகமாக நம்மளினுடைய எண்ணங்களும் சிதறும். குதிரைக்கு கடிவாளம் போட்டது எதுக்கு? ஒரே நேர்கோட்டில் அது போகணும், கரெக்டாக போக வேண்டிய இடத்த சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நான் என்ன சொல்லுவேன், இறைவன் இடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் ஆசைகளை ஒருமுகமாக வையுங்கள், ஒன்றாக வையுங்கள். நிறைய ஆசைகளை போட்டு மனசுல குழப்பிக்காதீங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், அது செய்யணும், இது செய்யணும், இப்படி போட்டு குழப்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் எந்த ஆசையுமே நிறைவேற போகாம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரபஞ்சம் ஏதேனும் ஒரு விஷயத்தை தான் ஃபர்ஸ்ட் கேட்கும், ஒவ்வொன்றா தான் நிறைவேற்றி கொடுக்கும். அதனால ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சு கோரிக்கைகள் வைக்காம ஏதாவது ஒரு ஆசை, இப்போ உதாரணத்துக்கு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். இந்த வேலை கிடைக்கணும்ன்ட்டு மனசுல நினைச்சிட்டு அதை சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே கூட சொல்லுங்க, தவறு ஒன்றும் இல்லை, கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் நினச்சிட்டு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரமும் அதை செய்யணும். இப்படி செஞ்சால் என்ன ஆகும்னா, திருமூ அந்த திருமூர்த்தி தெய்வம், அதாவது மும்மூர்த்திகள், அவங்களினுடைய சக்தி இங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குன்னு சொன்னா இல்லையா, டூ ஹவர்ஸும் ஃபுல்லாக இருக்குமானா இருக்காது, ஐந்து நொடிகள் மட்டும் இருக்கும். என்னங்க முன்னாடி ரெண்டு மணி நேரம்னு சொன்னீங்க, இப்போ வந்து ஐந்து நொடிகள்னு சொல்றீங்க அப்படின்னா, சித்தர்கள் எதையுமே நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கணும்னு அவங்க விரும்பலை. ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, ஒரு பழம் கிடைக்குதுன்னா அவன் வந்து மரமேறி அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாதான் அந்த சுவையை அவன் முழுமையாக அறிவான். அது மாதிரி ரெண்டு மணி நேரத்தில் எப்பனாலும் அந்த ஐந்து நொடிகள் வரும். ஆரம்பத்திலும் வரலாம், நடுவிலும் வரலாம், இறுதியிலும் வரலாம். அதை சித்தர்கள் சொல்லவில்லை, ரகசியமா வச்சுக்கிட்டாங்க. உனக்கு தேவையா ரெண்டு மணி நேரமும் உட்காந்து தியானம் செய்ய, எப்பயாவது ஒரு இடத்துல கிளிக் ஆகும் இல்லையா? அதனால தான் நான் ஒரு ஆசை நினைக்க சொன்னேன். நிறைய நினைச்சீங்கன்னா என்ன ஆகும், அந்த ஐந்து நொடிகள் வரும்போது குழம்பிடுவீங்க, எந்த ஆசை நினைக்கிறீங்கன்னு குழம்பிடும். அதனால எதுவுமே நடக்காததுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால ஏதாவது ஒரு ஆசையை மனசுல நினைச்சிட்டு தொடர்ச்சியாக அந்த ரெண்டு மணி நேரமும் தியானத்தில் ஈடுபடும் போது கரெக்டாக அந்த ஐந்து நொடிகள் உங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்கள் மேலே அந்த அருள் படும்போது உங்களோட ஆசையை நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா உடனே நிறைவேறும். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, அடுத்த அமாவாசை, மாசி அமாவாசை தான் அடுத்து வருது, அதற்குள் நீங்கள் நினைச்ச ஆசை நிறைவேறும். உண்மையாகவே நிறைவேறுங்க. இதை நீங்கள் டவுட்டாக நீங்கள் வந்து நிறைவேறுமா, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குங்க அப்படின்ட்டு நீங்கள் ஐயப்படவே தேவையில்லை. நீங்கள் சந்தேகப்பட்டு பண்ணாலும் நிறைவேறும். ஏன்னா நம்மளுக்கு தேவை இந்த ஐந்து நொடிகளில் நம்ம மேலே அது அது அந்த கிளிக் ஆகணும், நம்ம மேலே அந்த அருள் வரணும். அந்த ஐந்து ஐந்து நொடிகள் நம்ம மேலே அருள் வரணும். அந்த ஐந்து நொடிகளில் நம்மளுக்கு தேவையான விஷயத்த நாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும்.
Very simple. இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்கும். எதை கேட்டாலும் கொடுக்கும். தொழில் வளம், திருமணம், குழந்தைகள், வேலை, வீடு கட்டுறது, இந்த மாதிரி எது கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு ஆசையத்தான் நினைக்கணும். நிறைய போட்டுக்கிட்டு நினச்சிங்கன்னா எதுவுமே நிறைவேறாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது வந்து இந்த டைம் இரவு பொழுதுல வருது, அதாவது மாலையில் இருந்து இரவு வரைக்கும் வருது. ஸோ ஏதுவான நேரம் தான். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி குளிச்சுட்டு இதை வந்து செய்யுங்க. இது ஒரு முறை செஞ்சால் போதும், அது அன்னைக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. ஒரே ஒரு விளக்கு மட்டும் முன்னாடி எரிய வச்சுட்டு நீங்கள் அழகாக செய்யுங்க. சிறப்பான பல நாள் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தை அமாவாசையில் இந்த நேரம் வரும். ஆனால் இந்த முறை புதன்கிழமை திருவோணம் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் உரிய இவ்வளவு சிறப்புகளை தாங்கி இந்த தை அமாவாசை வருது. அதனால் இந்த சோடசக்கலை நேரமும் வெரி பவர்ஃபுல்லாக இருக்கும், அதிசக்தியாக இருக்கும். அதனால் யாரும் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விதியையே நீங்களே மாற்றி அமைக்கலாம். சரிங்களா? மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.